Praise the Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் முடிவு மற்றும் ஐந்தாம் அதிகாரம் துவக்கம் பத்து கேள்விகள். முதலாம் கேள்வி, கின்னரக்காரர் நாகசுரக்காரர் யாவருக்கும் தகப்பன் யார்? முதலாம் கேள்வி, கின்னரக்காரர் நாகசுரக்காரர் யாவருக்கும் தகப்பன் யார்? இரண்டாம் கேள்வி, பித்தளை இரும்பு தொழிலாளர் யாவருக்கும் ஆசாரியன் யார்? இரண்டாம் கேள்வி, பித்தளை இரும்பு தொழிலாளர் யாவருக்கும் ஆசாரியன் யார்? மூன்றாம் கேள்வி, தனக்கு காயம் உண்டாக ஒரு மனுஷனை கொன்றவன் யார்? மூன்றாம் கேள்வி, தனக்கு காயம் உண்டாக ஒரு மனுஷனை கொண்டவன் யார்? நான்காம் கேள்வி, தனக்கு எழுபத்தேழு பழி சுமரும் என்று சொன்னவன் யார்? நான்காம் கேள்வி, தனக்கு எழுபத்தேழு பழி சுமரும் என்று சொன்னவன் யார்? ஐந்தாம் கேள்வி, ஆபேலுக்கு பதிலாக ஆதாம் யாரை பெற்றெடுத்தான்? ஐந்தாம் கேள்வி, ஆபேலுக்கு பதிலாக ஆதாம் யாரை பெற்றெடுத்தான்? ஆறாம் கேள்வி, மனுஷர் கர்த்தரை தொழுது கொள்ள ஆரம்பித்தது எப்போது? ஆறாம் கேள்வி, மனுஷர் கர்த்தரை தொழுது கொள்ள ஆரம்பித்தது எப்பொழுது? ஏழாம் கேள்வி, தேவன் மனுஷனை யாருடைய சாயலில் சிருஷ்டித்தார்? ஏழாம் கேள்வி, தேவன் மனுஷனை யாருடைய சாயலில் சிருஷ்டித்தார்? எட்டாம் கேள்வி, தேவன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன பெயரிட்டார்? எட்டாம் கேள்வி, தேவன் ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்ன பெயரிட்டார்? ஒன்பதாம் கேள்வி, ஆதாம் சேத்தை பெற்றபோது அவன் வயது என்ன? ஒன்பதாம் கேள்வி, ஆதாம் சேத்தை பெற்றபோது அவன் வயது என்ன? பத்தாம் கேள்வி, ஆதாமின் ஆயுசு நாட்கள் எத்தனை வருடம்? பத்தாம் கேள்வி, ஆதாமின் ஆயுசு நாட்கள் எத்தனை வருடம்? பிரியமானவர்களே, ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கேட்கப்பட்ட ஆதியாகமம் நாலாம் அதிகாரம் முடிவு மற்றும் ஐந்தாம் அதிகாரம் துவக்கம் பத்து கேள்விகளுக்கான பதில்கள் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய் இரவு பத்து மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. அனுப்ப வேண்டிய WhatsApp number eight two two zero three six double zero four eight. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.